நீங்க அவர் சொன்ன கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. நாங்க எங்க கரையிறோம், எங்களுக்கு அவங்க மேல ஒரு மிகப்பெரிய கரிசனம் இருக்குங்க. ஆண்ட கட்சி, பாரம்பரியம் இருக்கு அந்த கட்சியில. இன்னைக்கு போய் பிஜேபி கிட்ட மாட்டிக்கிட்டு இப்படி கரைஞ்சு போறதெல்லாம் நியாயமா? வருத்தத்தோட தான் சொல்றோம், உங்க சுயத்தன்மையை இழந்துட்டீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்க்க அப்படின்றதுதான் பகலவன் அன்பா சொல்றாரு.
பாவல.
பாவலன்.
மாலை முரசு செய்திகள் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்க. இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலினை பத்தி நான் ஏதாவது விமர்சனம் பண்ணா நம்ம ரஷ்ய ஸ்டாலின் பேர் வச்சு என்ன குறுக்க பூந்து ஏதாவது பேச விடாம பண்ணுவாரு.
பாருங்க,
அதனால அண்ணன் ஏன்
ரைட்டு
டிஸ்கிளைமர் போடுறாரு பாத்தீங்களா?
டர்ன்ல என்ன வந்து
ரைட்டு, டிஸ்க்ளைமர் வந்துருச்சு முதல்ல.
ஏதாவது
ரைட்,
பேச விட்டுறணும்.
பேசணும்னா தூண்டுறாரு என்ன பேச சொல்லி.
அவர் பேசிட்டோம் வர. இல்ல இல்ல,
என்னன்னா தூண்டலாம் முடியுமான்னு வெளிப்புற சக்திகள்லாம் அவங்கள தூண்ட முடியுமா?
ரைட்
அதனால என்ன அமைதியா பேச விடணுங்க. இந்த எனக்கு முன்னாடி பேசினாரு விசிகாவில இருந்து, அவருக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் கம்யூனிஸ்ட் கச்சேரி ஆரம்பிக்கிறேங்க.
பாவலன். ம் ம்
இவங்க யாருங்க அதிமுகவுக்கு எச்சரிக்கை விடுறதுக்கு?
ம்
நீங்க ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்கிறீங்க, தலித் மக்களை வாழ வைக்கிறோம்.
கரிசனம் கரிசனம்.
ஆமா சார், நீங்க பேசுறப்ப நான் அமைதியா அப்படி சகிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன்.
ரைட். ஒரே ஒரு
நான் சொல்லாத வார்த்தையை சொல்றாருல்ல, எச்சரிக்கைன்னு அவர் சொல்லவே இல்லை.
அந்த மாதிரி நான் பேசுற சகிச்சுட்டு உட்காந்துருக்கேன். இவங்க யாருங்க எச்சரிக்கை விடுறது? கண்ணாடி விரியன் திமுக, கட்டு விரியன் அண்ணா திமுக அப்படின்லாம் வந்து இந்த மக்கள் நல கூட்டணின்னு போண்டியாவது ஒரு ஓட்ட வண்டி எடுத்துட்டு ஓட்டிட்டு தெரிஞ்சாங்களே ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி. இவங்களுக்கு என்ன திடீர் கரிசனம்? இந்த பாத்தீங்கன்னா பரத், அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த திடீர் அதிமுக நலம் விரும்பிகள், அதிமுக நல்ல கட்சிங்க, நல்ல வளமான கட்சிங்க, புரட்சி தலைவர் ஆரம்பிச்ச கட்சிங்க, புரட்சி தலைவர் அப்படியே மீட்டெடுத்த கட்சிங்க.
ம் ம் ம்
நீங்க யார் சார்? நீங்க ஒரு அரசியல் கட்சி, ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு கொள்கைன்னு எதையோ சொல்லிக்கிட்டு நடத்துறீங்க.
ம்
உங்க கட்சியை பாருங்க, உங்க கட்சியை வளர்த்துறதுக்கு பாருங்க. நாங்க என்ன வெறும் டீயும் பன்னுமா சாப்பிட வந்தோம்? நாங்கள் நினைத்தால் 234 தொகுதியிலையும் கூட நிற்போம், அதிமுகவோட கூட சேரலாம், ஆனா அங்க பிஜேபி இருக்குது இப்படின்லாம் புலம்புறதை விட்டுட்டு ஏதோ 4 சீட்டு 10 நோட்டு கிடைக்கிறதுக்கு வழியை பாக்குறதை விட்டுட்டு அடுத்த அதிமுக விட்டு பாத்ரூம்ல என்ன நடக்குது? பாசக வந்து பாசிச பாயாசா கட்சினா அதோடு சேர்ந்து அதிமுக அழிஞ்சிட்டு போகுது. நீங்க என்ன கவலைப்படுறீங்க? அதிமுக அழிஞ்சா நீங்க வாங்க சார் அந்த இடத்துக்கு, விடுதலை சிறுத்தை வாங்க அந்த இடத்துக்கு.
பொறுப்புள்ள எதிர்கட்சி வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் சொல்றாரு.
நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க. அது பழனிசாமி கவலை, அந்த கட்சியோட தொண்டை கவலை. அந்த அதிமுக ஒருவேளை பாசிச பாயாச பாஜகவோட சேர்ந்து அழிஞ்சு போச்சுன்னா பிசிகா வரட்டும் அந்த இடத்துக்கு.
அதிமுக அழியும்
2 துணை முதலமைச்சர் கேளுங்க, 3 அமைச்சர் கேளுங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, கடைசி மனிதனுக்கு அதிகாரம் இல்ல. அந்த இடத்துக்கு வர்ற வேலையை பாக்குறதை விட்டுட்டு அதிமுக மேல இவங்க ரொம்ப அக்கறை. 6 வருஷத்துக்கு முன்னாடி பேசுறது நாரவாயா, கட்டு விரியன் திமுக, கண்ணாடி விரியன் அண்ணா திமுக அப்படின்னு பேசிட்டு ஊழல் ராணி ஜெயலலிதா பேசிட்டு
சரி, 2024 அதிமுக பாஜக என்ன பேசுச்சு நம்ம பார்க்கலாமா? சமீபத்துல 2 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம்.
6 மாசத்துக்கு முன்னாடி
நான் கேள்வி வச்சிடுறேன்.
என்ன அவர் அப்படியே பண்ணிட்டார். இப்ப நாம எங்க பாலக்காடுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல தானே இருக்கிறோம்.
ம்
ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த ராகுல் காந்தி நீ உண்மையான இந்தியரா அப்படின்னு உச்சநீதிமன்றத்தால் கேள்வி கேட்கப்பட்ட ராகுல் காந்தி வயநாட்டில இருந்து பேசுறாரு.
ம்
பாசிச RSS கம்யூனிஸ்டையும் எதிர்த்து போராடி வருகிறது காங்கிரஸ் கட்சி. இது எங்க பாலக்காடு. இந்த இடம் வந்தா வேற பேச்சு. ஏதாவது ஒரு கொள்கை இருக்குதா? பாலக்காட்டுக்கு அந்தாண்ட ஒரு பேச்சு, கோயம்புத்தூருக்கு இந்தாண்ட ஒரு பேச்சு, ஒசூருக்கு இந்தாண்ட ஒரு பேச்சு, பெங்களூருக்கு அந்தாண்ட ஒரு பேச்சுன்னு நீங்க இந்தி கூட்டணி டாட்டு கூட்டணின்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு பாத்தீங்க அப்படின்னா அது விட்டுருங்க, அது தேசிய பிரச்சனை, நான் அதுக்கு போகலைங்க.
வாங்க லோக்கலுக்கு வந்துருவோம்.
முதல்ல இந்த ரெண்டு பேத்துக்குமே நான் சில விஷயம் கேட்கிறேன்.
ம்
அதாவது அதிமுகவுடைய திடீர் நலம் விரும்பிகள் முதலை கண்ணீர், கசாப்பு கடைக்கார வள்ளலாரை பத்தி பேசுறது, ஆடு நனைதேன்னு ஓனாய் அழுவுறது, இந்தியா மேல பாகிஸ்தான் கரிசனம் காட்டுறது, இந்தியா வளர்ச்சியை நல்லா வளரணும்னு சீனா கரிசனம் காட்டுற மாதிரி இந்த திடீர் கரிசனவாதிகள் சீனாவில இருந்து பாகிஸ்தான்ல இருந்து எல்லாம் குரல் கொடுக்குறாங்க பாத்தீங்களா? உங்க கட்சியை பாருங்க, வளர்த்துறத பாருங்க, உங்க வீட்டுல இருக்கிற ஓட்டையை அடைக்க பாருங்க, கொடுக்கறத வாங்கிட்டு தேர்தலில் நிக்கிறத பாருங்க. அதிமுக மேல நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க.
ஆனா சார் ஒரு சின்ன கேள்வி மட்டும் வச்சிருந்தா தொடரலாம்.
ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா
நீங்க சின்ன கேள்வி மட்டும் வச்சு. ஆனா சமீபத்துல கட்சிகள் வர வேண்டும், சிவப்பு கம்பளம் விரிக்கப்படும் அப்படின்றத எடப்பாடி அவர்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. போன 2024 தேர்தலில் கூட திமுக கூட்டிலிருந்து சில கட்சிகள் பெயர் குறிப்பிடவில்லை, கண்டிப்பா வரப்போகுது அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு they have become irrelevant, அவங்களை மக்கள் புறக்கணித்து விட்டார்கள் சொல்லும் பொழுது அது எப்படி புரிஞ்சுக்கணும்? பழம் புளித்ததுன்னு புரிஞ்சுக்கணுமா?
ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க போறீங்களா, உங்க கொள்கை என்ன அப்படின்னு கேட்டோன்னே ஒரு நிமிஷம் தலை சுத்திடுச்சு மாதிரி. இப்ப பரத் அடிச்ச ஒரு ஷாட்ல பாத்தீங்கன்னா எனக்கு தலை சுத்திடுச்சு. கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டாரு, அதை நாங்கள் புறக்கணிக்கிறோம், நாங்க வரமாட்டோம்னு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சொல்லிட்டாங்க.
ம் ரைட்.
அதை விட முடிஞ்சு போச்சு.
ம்
அதை விட்டுட்டு பாசிச பாஜகவோட ஏன் சேர்றீங்க அவங்களோட அது அண்ணா திமுகவின் உட்கட்சி விவகாரம். நான் இந்த ரெண்டு பேர்த்தையுமே கேட்கறேங்க.
ம் ம்
முதல்ல நம்ம அண்ணன் கம்யூனிஸ்ட் இதை பத்தி வருவோம்.
ம்
ஒரு காலத்துல வர்க்க போராட்டம், வாழ்க்கை போராட்டம், ஒருவேளை உணவு யுகத்தின் கனவு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்த கம்யூனிஸ்ட் ஜீவா, மரியாதைக்குரிய கல்யாண சுந்தரம், உமாநாத், பாப்பா உமாநாத், நல்ல சிவம், நல்ல கண்ணு, சங்கரையா, தாப்பா அப்படிங்கிற நல்ல முத்துக்கள் இருந்த கம்யூனிஸ்ட்.
ம்
கம்யூனிஸ்ட் கட்சிகளோட எம்எல்ஏ எம்பிங்க வாங்குற ஊதியத்தை கொடுத்துட்டு அதுல இருந்து ஒரு பகுதியை வாங்கிட்டு வாழ்க்கை கடனை கழிக்கிற ஒரு நல்ல கம்யூனிஸ்டா ஒரு காலத்துல இருந்தாங்க. எளிய வாழ்க்கை முறை, எளிதில் அணுகக்கூடியவர்கள், மக்கள் பிரச்சனையில எந்த சமரசமும் பண்ணிக்காத நேத்து கம்யூனிஸ்டா பேராண்டி பழைய கால கம்யூனிஸ்ட், தற்போதைய அறிவாலய கம்யூனிஸ்ட், பூர்சுவா கம்யூனிஸ்ட், தளி ராமச்சந்திரன் கம்யூனிஸ்ட், இது மூணுல பிடிக்குதோ அந்த பேரை வச்சுக்கிட்டோம்.
இப்பயும் நீங்க சாம்சங் போராட்டம், கௌரவ கொலை, இப்படி எல்லாத்துலயும் நாங்க தான் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்ப உள்ள கம்யூனிஸ்டுக்கு 3 பேர் சொல்றேன்.
மக்கள் பிரச்சனைனா
யார் வர வர வரம் வர தற்போதைய கம்யூனிஸ்டுக்கு நான் கொடுக்கறது 3 தலைப்பு கொடுக்குறேன். பார்க்கிற நேரத்தில் முடிவு பண்ணிக்கிட்டோம். பூர்சுவா கம்யூனிஸ்ட் தளி ராமச்சந்திரன் 10 FIR வச்சுட்டு கல்குவாரி நடத்திக்கிட்டு கல்குவாரியில் எல்லாத்தையும் போட்டுக் கொள்றாரு. தளி ராமச்சந்திரன் கம்யூனிஸ்ட், அறிவாலய கம்யூனிஸ்ட். என்ன வானை தொடும் உயரத்தில் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டி அதுல தரைத்தளத்துல பாத்தீங்கன்னா குளிரூட்டப்பட்ட அலுவலகம், குளிரூட்டப்பட்ட தோழர்கள் தங்கும் அறைகள், சொகுசு வெளிநாட்டு காரு, பாக்கெட் மணிக்கு 10 கோடி 15 கோடி அக்கௌண்ட்ல, அன் அக்கௌண்ட்ல எவ்வளவு வாங்குறாங்களோ.
சார் நம்ம வந்து எல்லாத்தையுமே குற்றச்சாட்டா சொல்ல முடியுமா?
இதுதான் இன்றைய கம்யூனிஸ்ட் நிலை. அதனால தான் நீங்க எப்படி அக்கறைப்பட்டீங்களோ, அதிமுக மேல நீங்க எப்படி கரிசனப்பட்டீங்களோ, அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு காலத்துல உண்டி குலுக்குனீங்களாப்பா, ஊடு ஊடா போய் இது பண்ணீங்களாப்பா, இப்ப பாக்கெட் மணிக்கே 10 கோடி 15 கோடி வாங்குறீங்களாப்பா, பார்த்து உங்க கொள்ள கல்யாண சுந்தரத்தை நினைச்சு பாருங்கப்பா, ஜீவாவை நினைச்சு பாருங்கப்பா, அந்த பழைய தோழர்கள்லாம் நினைச்சு பாருங்கப்பா அப்படின்னு உண்மையான அக்கறை சொல்றார்.
ரைட்,
அப்புறம் வர 2 பேர் நம்ம
பதிலாக்க புரியுது. ஆனா இது சண்முகம் ஒரு விஷயம் சொல்றாரு சார், நாங்க பட்டியலிட தயார், நாங்க என்னென்ன மக்கள் போராட்டம் 5 வருடங்களா இறங்கி செய்யறோம்னு. அதிமுக தரப்புல ஒரு பட்டியல் சொல்லுங்க, நாங்க என்னென்ன பண்ணிருக்கோம், மக்களுக்காக எங்கெங்க நின்றுருக்கோம்னு. நாங்க மக்களோடு மக்களாக விளிம்பு நிலை மனிதர்கள் அடித்தட்டு மக்களோட நிக்கிறோம், உங்களுக்கு அது புரியலையான்றதுதான் அவர் 2 நாளைக்கு முன்னாடி பதிவிடுறாரு.
அருமையா கேட்டீங்க. அதிமுக ஆட்சியில் இருந்ததுன்னா டபுள் ஆம்பிளிஃபையர் கட்டிக்குவாங்க, டபுள் மைக் வச்சுக்குவாங்க, காலில் சலங்கை கட்டுவாங்க. போன எடப்பாடி பழனிசாமி 7.5 இல்லாத 4.5 ஆண்டு நல்லாட்சின்னு அடிக்கடி சொல்லணும். அந்த ஆட்சியில் இந்த கம்யூனிஸ்ட் என்னென்ன கராத்தே போட்டாங்க, என்னென்ன double mic set double amplifier கட்டிக்குவாங்களே. வேங்கை வயல் தேசிய அவலம், பரந்தூர் பயங்கரம், விவசாயி மீது குண்டு சட்டம், 12 மணி நேர வேலை சட்டம், சாம்சங் தொழிலாளர்கள் பாவப்பட்ட போராட்டம், தாலி அருந்த கள்ளச்சாராய சாவு. அதுக்கு தமிழ்நாட்டு அரசு எதிர்த்து போராடினா ஒன்றிய அரசே குன்றிய அரசே உன்னை எதிர்த்து போராடுகிறோம். மீதி இல்லைன்னா மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. ஆனா இங்க இருக்கிற அறிவாலயத்தை எதிர்த்து போராடுறதுக்கு துணிவில்லை. இதுக்கு நாங்க ஒன்றிய அரசை சட்டம் இயற்றுவதற்கு நாங்கள் வலியுறுத்துகிறோம். போய் பாராளுமன்றத்துல சம்பந்தம் இல்லாம பேசுறது. திராவிட போலீசின் லாக்அப் கொலை, தாழ்த்தப்பட்டவர் மீதான கொடும் தாக்குதல், ஆணவ கொலைகள், அண்ணா நகர் அவலம், அண்ணா பல்கலைக்கழக அசிங்கம், இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மைக்கை கழட்டி வச்சிருவாங்க.
ரைட், இதெல்லாம் ரைட்டு சார்.
இருக்கு சார், ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன்.
நீங்க ஒரு பெரிய பட்டியல் போட்டீங்க.
மைக்கை கழட்டி வச்சிருவாங்க, ஆம்பிளிஃபையரை கழட்டி வச்சிருவாங்க, குசு குசு குசுன்னு பொம்பளைக்கு பேசிக்குவாங்க பாருங்க, அந்த மாதிரி பேசுவாங்க.
ரைட் சார், நான் அந்த இடத்துல ஒரு கேள்வி வைக்கிறேன்.
அண்ணா திமுக என்றால், அண்ணா திமுக ஆட்சி என்றால் வானத்துக்கும் பூமிக்கும்.
நீங்க போட்ட பட்டியல் எல்லாமே உங்களுக்கு பொருந்தும் சார்.
இருங்க, நான் கேள்வி வச்சிருந்தேன்.
நீங்க போட்ட அவர் போட்ட பட்டியல் எல்லாமே அதிமுகவுக்கு பொருந்தும், பாஜகவுக்கு பொருந்தும், அதிமுகவுக்கு பொருந்தும், பாஜகவுக்கு பொருந்தும்.
அதுதான் எதிர்கட்சியாக அவர் என்ன சொல்றாரு, இதை நாங்க கேட்கறது இருக்கட்டும், எதிர்கட்சியாக நீங்க கேட்டீங்களான்றாரு.
அண்ணா
சாம்சங்க போய் பார்க்கவே இல்லைன்ற குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க அந்த தொழிலாளர் பிரச்சனையில எதிர்கட்சி தலைவராக.
ஏப்பா தாழ்த்தப்பட்டவங்க தலித்துகளுக்காக அவங்க மேம்பாட்டுக்காக
சாம்சங்குக்கு நாங்க போனோம் சார்.
ஐயா நேரம்
விசிகா போச்சு, கம்யூனிஸ்ட் கட்சி போச்சு.
ஐயா நீங்க பேச, ஐயா ஐயா ஐயா
ஐயா ஒரு நிமிஷம்
நீங்க போனீங்களா?
பாவல்,
முடிச்சிட்டோம்.
பாஜக போச்சா?
ஐயா பாவல், நீங்க பேசுறப்ப
அதிமுக போச்சா?
பாவலன், அவர் நேரம் முடிச்சிட்டோம்.
நான் நீங்க பேசுறப்ப குறுக்கிட்டுனா,
ஆனா ஸ்கைப்ல பேசும்போது குறுக்கீடு.
தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடுறோம், அவங்க உரிமைக்காக, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, கடைசி மனிதனுக்கும் அதிகாரம் அப்படின்லாம் பேசுறீங்களா?
பட் விசிக இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் மட்டுமல்ல,
வேங்கை வயல்ல டிஎன்ஏ இருங்க சார், முடிச்சிடறேன் பாத்துருங்க. டிஎன்ஏ டெஸ்ட் பண்றாங்களாம், ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான போலீஸ்னு கேவலம் கெட்டு போய் மாரடிச்சுக்கிறீங்களா? FBI police கூப்பிட்டு பண்ணலாமா?
கேளுங்க, உங்களை கேட்க தான் சொல்றோம்.
இப்போதான் நெருங்கி விட்டோம், அவர்கள் மலத்தை மாதிரி சாம்பிள் எடுத்து விட்டோம், ஒற்று ரெண்டையும் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வெக்கமா இல்ல? திராவிட போலீஸ், திராவிட போலீஸ், திராவிட மாடல்னு சொல்லிக்கிறீங்களா? இப்ப பீ கலந்த தண்ணியை குடிச்சாங்க என் தாழ்த்தப்பட்ட சகோதரன், அவனுக்கு கண்ணீர் விடாம அறிவாலயத்தில் போய் உட்காந்து பக்கவாத்தியம் வாசிச்சுக்கிட்டு நீங்க அதிமுக பத்தி கேள்வி கேட்க, அதிமுக பண்ணலீங்க, எதிர்கட்சி அதோட கடமையை பண்ணல, தாழ்த்தப்பட்டவனுக்கு குரல் கொடுக்கறேன்னு சொல்றீங்களா?
கடுமையான குற்றச்சாட்டுகள் வேணாம், வார்த்தைகள் பார்த்து பேசுவோம் சார். வேணாம் சார், கடுமையான வார்த்தைகள் வேண்டாம்.
நீங்க என்ன பண்ணீங்க? வர்க்க போராட்டம், வயிற்று போராட்டம், கும்பி காயுது குடல் காயுதுன்னு சொல்றாங்களே கம்யூனிஸ்ட், நீங்க என்ன கிழிச்சிங்க அதிமுக கேள்வி கேட்கறதுக்கு?
உங்களுடைய உணர்வுகளை சொல்லலாம், வார்த்தைகள்ல கவனமா இருந்துருவோம். ரைட், நான் வரேன். நன்றி. பல பட்டியல் நீங்க இட்டீங்க முதல்ல, ஆனா பதிலுக்கு அவங்க சொல்லக்கூடிய பல விஷயம், ஐயா களத்துல நீங்க நிக்கிறீங்க, அடுத்த தேர்தல் ஆட்சியே பிடிக்க போற, 210 தொகுதி ஜெயிக்க போறோம்னு சொல்றோம். நாம எத்தனை விஷயத்துல வீரியமாக குரல் கொடுத்திருக்கோம், அரசு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு, கூட்டணி கட்சிகள் எல்லா விஷயத்திலையும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. 12 மணி நேரத்தை 8 மணி நேரத்துக்கு ரொம்ப ஸ்மூத்தாவே நடந்துச்சு. எல்லாமே போராட்டம்னு சொல்ல முடியாது, ஆனா நடக்குது. இங்க எங்க வண்டி நகருது அப்படின்றதுதான் கேள்வியா இருக்கு.
இப்ப எனக்கு முன்னாடி பேசுற பிரியன் சொன்னதுக்கு நான் பதில் சொல்லிட்டு நீங்க கேட்ட கேள்விக்கு நேரடியா நான் வர்றேங்க.
சார் ரெண்டாயிரம் ரவுண்ட் அங்கே போயிட்டீங்க.
அதாவது கருணாநிதி திமுக வந்து 2 சட்டமன்ற தேர்தலில் தொடர்ந்து ஜெயிச்சதா இது வரைக்கும் சரித்திரமே இல்லை. அண்ணா திமுக ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல இருந்து 2 சட்டமன்ற தேர்தலில் தோத்ததா சரித்திரமே இல்லை. அதே மாதிரி ஒரு சட்டமன்ற தேர்தலில் இருந்த கூட்டணி அதே கூட்டணி அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு தொடர்ந்துதான் சரித்திரமோ இல்லை அப்படின்னு அவர்கிட்ட சொல்ல வர்றேன். மத்தியிலையும் பிஜேபி இருந்தாங்க சார், இங்க வந்து ஏடிஎம்கே இருந்தாங்க சார், அதனால டபுள் உத்வேகத்தோட போராடினாங்க. இப்ப இங்க திமுக இருக்குது, அப்ப டபுள் இன்ஜினா, டபுள் இன்ஜின் வேகத்தோட போராடினாங்க. இப்ப இங்க வந்த உடனே மியாவ் மியாவ் அப்படின்னு போராடுறாங்களா? என்னது? அண்ணா திமுக ஆட்சியில அந்நியன் மாதிரி அப்படியே துள்ளி குதிச்சாங்க. திமுக ஆட்சியில அக்ரஹாரத்தை அம்பி மாதிரி அப்படியே பேசாம அமைதியா இருக்கிறீங்களே, இந்த வித்தியாசத்தை சுட்டி காட்டுறேன். நம்ம அண்ணன் தோழருக்கு ஒண்ணு கேட்கிறேன், உதய் மின் திட்டத்தை பத்தி ஓங்கி ஒழிச்சாரு. உதய் மின் திட்டத்துல கேரளாவோட நிலைப்பாடு என்னன்னு அவர் டேர்ன் வர்றப்ப சொல்லிட்டோம். உதய் மின் திட்டம் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா கோர்ட்டுக்கு போங்க. எப்படி நீட்டை எடுத்து கோர்ட்டுக்கு போனீங்களோ அந்த மாதிரி நாங்க இதை ஏத்துக்க மாட்டோம்.
இல்ல, உங்க கொள்கை என்ன?
இருங்க சார்,
இது அண்ணா ஐயா ஐயா உங்க டேர்ன் வர்றப்ப பேசுங்கய்யா,
அதிமுகவுடைய பழைய கொள்கை என்ன? அதை ஏன் மீறினீங்கிறதான் கேள்வி.
வர வர நான் உங்ககிட்ட பதில்
உங்க டேர்ன் வரப்ப பேசுங்க.
வாங்க.
வாங்குறேன், அவர் முடிச்சிட்டோம்.
தயவு செஞ்சு நீங்க பேசுறப்ப நான் ஒரு வார்த்தை குறுக்கிட்டா, உதய் மின் திட்டத்துல கேரளாவின் நிலைப்பாடு என்ன?
நான் தொடருங்க தொடருங்க மணிகண்டன்.
நம்பர் 1, கோர்ட்டுக்கு போங்க. எப்படி இதை நீட்டை எடுத்து போய் டிராமா ஆடுறீங்களோ அந்த மாதிரி கோர்ட்டுக்கு போங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நான் ஒண்ணு கேட்கிறேன், நம்ம தோழர் விடுதலை சிறுத்தை தோழர்கிட்ட கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமி பக்கமா பர்த்டே வரல, திருமண நாள் வரல, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், இந்த திராவிட ஆட்சியை வந்து வீட்டுக்கு அனுப்புவோம்னு கோயம்புத்தூர்ல வந்து அவர் இந்த பேரணியை தொடங்குறாரு. அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து அப்படின்னு திமுக கூட இருந்துகிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து.
அது ஒரு அரசியல் நாகரிகம்,
இதுதான் உங்க இது சார் அததான் சார் சொன்னேன்.
என்னங்க பேசுறது?
பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்னா தமிழர் நாகரிகம், திருமண நாளுக்கு வாழ்த்து சொன்னா தமிழர் நாகரிகம். நீ கூட்டணியில இருந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப போறதுக்கு நான் பேரணி ஆரம்பிக்கிறேன்னு சொல்றதுக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்துக்கள், தென்னை மரத்துல ஒரு குத்து. அண்ணன் விஜய், தம்பி விஜய் நாளைக்கு வந்து பொது செயற்குழு போட்ட போறாரு, அவருக்கு வாழ்த்து. இதுதான் உங்க கூட்டணி தர்மமா? அந்த கூட்டணியில இருந்துகிட்டு அங்க குரல் கொடுத்துக்கிட்டு ஸ்டாலினுக்கு தோளோடு தோள் நிற்போம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இங்க எடப்பாடி பழனிசாமி உங்க ஆட்சியை ஒழிக்க போறேன், அதுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு அண்ணே அதுக்கு ஒரு வாழ்த்து. எங்க விஜய் பக்கம் நாளைக்கு போக வேண்டிய நிலைமை வந்துருமே தம்பி இங்க ஒரு வாழ்த்து, தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல குத்து.
ரைட், புரியுது சார். நான் அவர்கிட்ட பதில் வாங்கலாம்.
இதுதான் உங்க கூட்டணி தர்மமா?
நான் ஒரு கேள்வி வைக்கிறேன்.
அப்புறம் இருங்க.
ஆனா அவங்க இன்னொரு வியூகமும் சொல்றாங்க. அதாவது கடை விரித்தோம் கொள்வார் இல்லைன்ற மாதிரி தொடர்ந்து தேர்தல் தோல்விகள், நாமளும் எத்தனை முறை கூட்டு பார்த்துட்டோம், யாரும் வரல அப்படின்றது அந்த விரக்தியின் உச்சத்துல இன்னைக்கு பேசுறாங்கன்றதான் பொதுவான வாதமா நம்ம பாக்குறோம்.
ஏன் இப்ப அந்த பக்கம் இருந்துட்டு புலம்புறாரு, நாங்கள் தனித்து கூட போட்டியிடுவோம், 234 தொகுதியில கூட போட்டியிடுவோம், அதிமுக சேரலாம், ஆனால் இது பாஜக இருக்குது, திருமாவளவன் இவருக்கு எடப்பாடிக்கு ஒரு வாழ்த்து, விஜய்க்கு ஒரு வாழ்த்து. இது என்ன நிலைமை? எடப்பாடி பழனிசாமி பரிச்சார்த்தமா முயற்சி பண்ணி பாக்குறாரு, வரலன்னா இருக்கிற கூட்டணியை வச்சு. இன்னொன்னு, அடிமை எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு எங்கேயும் அடிமையா போயிட்டாரு. 2019 இதே கூட்டணி இருந்தது, 21ல இருந்தது. அவங்க உயரம் வளர்ச்சிக்கு ஏற்ப அமித்ஷா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ரூம் போட்டு தங்கி கேட்டு பார்த்து கூட தினகரனை சேர்த்த மாட்டேன்னா நான் சேர்த்த மாட்டேன், இவ்வளவுதான் சீட்டு கொடுப்பேன் பிஜேபிக்குன்னு வலிமையா தன்னுடைய காமிச்சார். கூட்டணி மந்திரி சபையில் பங்கு பெறுவோம் அமித்ஷா திரும்ப திரும்ப சொன்னப்ப என் தலைமையில் அதிமுக தனித்து தனி மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைக்கும்னு சொன்னார். டெல்லி பக்கத்துல சத்தம் வந்ததா? இதுதான் எடப்பாடி பழனிசாமியின் ஆளுமை. 1980 தேர்தலிலேயே இந்திரா காந்திக்கு பயந்துட்டு தான் புடிச்சுக்கோ, உனக்கு 116 எனக்கு 112 கொடுத்து கட்சியும் இந்த மாநில சுயாட்சி ஒரு கதை விடுவாங்களே அதையும் அடமானம் வச்சு ஒரு கருணாநிதி அறிவாலயத்துல 2011 ரெய்டு விட்ட உடனே 2011 அறிவாலயத்துல ரெய்டு விட்ட உடனே 63 நாயன்மார்களுக்கு கொடுப்பதை போல சீட்டு கொடுத்தோம் அப்படின்னு அப்படியே காங்கிரஸ் கை கட்டிக்கிட்டு சேவகம் பண்ண திமுக பக்கம் இருந்துகிட்டு பேசுற அண்ணன் ஸ்டாலின் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை விட்டுட்டு ஆரம்பிச்சு பாத்தீங்கன்னா டெல்லி
மரியாதையா பேசுறேன்.
ரொம்ப தனி மனித
போனாரு, அங்க போனாரு,
அதுதான்
தாக்குதலை வந்து
கேரளா மட்டும்
வரவா
எடப்பாடி தவழ்ந்து போனதை பத்தி பேச வந்திருக்கோம்.
மறந்துட்டாருங்க. இல்ல இல்ல ஒரே நிமிஷம் நான் சார், நீங்க நான் பேசுறப்ப குறுக்கு பேசல
எங்க நாகரிகத்தை நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அதேதான்.
அதை
நான் சார், நீங்க உங்க டேர்ன் வர பேசுங்க.
இல்ல நம்ம சுருக்கமா
இங்க வந்து அதானி பூர்சுவா அதானி ஒழிக, ஆனா விழிஞ்சம் துறைமுகத்துல அதானி கூப்பிட்டு டெண்டர் கொடுத்துட்டு பிரதமரோட பினராயி பக்கத்துல அப்படியே அதானி தண்ணி
ரைட். நான் கேள்வி ஒரே கேள்விதான் வச்சேன் சார். கேள்விக்கான பதில் என்னன்னா, தொடர்ந்து 7 தேர்தலில் தோல்வி, அதனாலதான் யாரும் கூட வரல.
அதை தவிர பாக்கியெல்லாம் சொல்றாரு.
இந்த தேர்தல் அப்படி என்ன மாத்திர முடியும்? நம்பிக்கை இல்லையோ அதிமுகவுடைய?
அருமையா கேட்டீங்க. மக்கள் விரோத உங்க அப்பா 2011 பண்ண ஆட்சியோட சுனாமி எதிர்ப்பலை கிராமந்தோறும் நோட்டு கொடுக்கிற ஓட்டு கேட்கிறப்ப உனக்கு தகுதி தெரியல, நோட்டு கொடுக்கிறப்ப தகுதி பேப்பாடு கொதிச்சு எழுந்துட்டு இருக்கிற 1.5 கோடி பெண்கள் இந்த மாதிரி பல இதுல இந்த திராவிட மாடல் ஆட்சி தூக்கி எறிகிறது, திமுகவை வீட்டுக்கு அனுப்புறது மக்கள் எடுத்த முடிவின் அடிப்படையில தான் அதிமுக ஜெயிக்க போகுது அப்படிங்கிற அடிப்படையில ஒரே ஒரு மட்டும் கேள்வி கேட்டுறேன்.
ரைட் ரைட் சார், ரைட். சுருக்கமா, ரொம்ப நேரம் இல்ல, ஆமா, ரொம்ப சுருக்கமா.
பினராயி மகள் மீது ஊழல் குற்றச்சாட்டு. சார் ஒரு நிமிஷம். பினராயி மகள் மீது ஊழல் குற்றச்சாட்டு, சோலார் மின்தகடு ஊழல், ஏர்போர்ட் தங்க கடத்தல், ஏஐ கேமரா ஊழல், கூட்டுறவு வங்கி ஊழல், அத்தனையும் சொன்னது காங்கிரஸ்காரங்க.
ரைட், நம்ம திருப்பி திருப்பி நம்ம கேரளாவை நோக்கியே வச்சுட்டு இருக்கோம். ரைட் ரைட், நன்றி.
இவ்வளவு வச்சுட்டு இவர் ஊழலை பத்தி பேசுறாராம்.
ரைட், நன்றி. நான்.